தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இப்போ வந்து அவர் கட்சியுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசியிருந்தாரு. அந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனா வரும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசியிருந்தாரு. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் பாசிசம் பாயாசம் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டாரு. ப்ரோ அப்படின்ற இந்த ஒரு வேர்டு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து விஜய் அவர்கள் நிறைய இடத்துல ஸ்டக் ஆகி பேசுறாரு, பார்த்து பார்த்து படிக்கிறாரு. இது எல்லாமே நிறைய ட்ரோல் மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஏன்னா நிறைய இடத்துல ஸ்டக் ஆகி பேசுறாரு, அப்படியே பேசிட்டே இருக்காரு, நிக்கிறாரு, அப்புறம் யோசிச்சு பார்த்து அப்படிலாம் பேசுறாரு. இதெல்லாம் நிறைய ட்ரோல் மெட்டீரியலா ஆயிடுச்சு. இந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய ஸ்ட்ராங்கான ஸ்பீச் மூலயமா, ஏன்னா அவர் வந்து நிறைய பேசியிருந்தாரு, விஜயை விட அதிகமான நேரம் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தாரு. நேரடியா மன்னர் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் திமுக வச்சு நிறைய எல்லாம் பேசியிருந்தாரு. ஆனா அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் ஆளும் கட்சியை பத்தியோ இல்லை பிற கட்சிகள் பத்தியோ பேசவே இல்லை. அவர் பேசுறது மும்மொழி கொள்கை, இந்தியை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்ற விஷயத்த அவர் பதிவு பண்ணவே இல்லை. சொன்னது எல்லாமே மும்மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அது இல்லாம மும்மொழி கொள்கையை எதிர்த்து வந்து ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருந்தாங்க. அதுல அந்த மேடையில அவங்க கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கையெழுத்து போடல, அவர் கையெழுத்து போடுறதை தவிர்த்துட்டாரு. ஸோ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவருடைய மொழியை விட்டு கொடுக்க தயாரா இல்லை அப்படின்னு தான் இதுல இருந்து புரியுது. ஆனா விஜய் வந்து அவர் நடத்தக்கூடிய பள்ளியில இந்தி கலாச்சாரத்தை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இது சம்பந்தமா நம்மளே வீடியோ போட்டிருக்கோம், நீங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. ஸோ அவருடைய பள்ளியை பத்தி நீங்க வேணா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய வீடியோஸ் வரும், நிறைய போட்டோஸ் வரும். இந்தி கலாச்சாரத்தை அவங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல புகுத்த பாக்குறாங்க அப்படின்றத உங்களுக்கே தெரியும். அவர் நடத்துற பள்ளியில இந்தியை கற்பிக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் இந்த இந்தியை படிக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம், உங்களோட சுய விருப்பத்துக்காக நீங்க எத்தனை மொழி வேணா படிச்சுக்கீங்க, ஆனா ஒருத்தர் மேல மூன்று மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திணிக்க கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னுமா அந்த மொழி அரசெல்லாம் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. தமிழக மக்கள் எப்பவே விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா நம்மளே மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நம்ம சேனல் இருக்கு, வேணும்னா நீங்க போய் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்து நிறைய டேட்டாஸ்லாம் எடுத்துட்டு வந்து பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு கிளாரிட்டியா விஜய் அவர்கள் பேசல. ஸோ பிரசாந்த் கிஷோர் அவர்களை மேடையில ஏற்று வந்து ரொம்ப விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு கூட ஒர்க் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஆனா திமுக எந்த ஒரு மேடையிலுமே பிரசாந்த் கிஷோரை மேடை ஏற்றி பேச வச்சதோ இல்லை அவர் வெளியே காட்டுனதோ இல்லை, அவர் பேக்ரவுண்ட்ல இருந்து யூகங்கள் வளர்த்து கொடுப்பாரு, அதை வச்சுதான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரை மேடையில ஏற்றி பேச வைக்கிறாங்க. அந்த மேடையில பிரசாந்த் கிஷோர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, எப்படி தோனி அவர்களை வந்து தமிழ்நாடு கொண்டாடுதோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விஜய முதலமைச்சரா மாத்தினதுக்கு அப்புறம் தமிழகத்துல பிரசாந்த் கிஷோரும் கொண்டாடப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அவர் இப்பவே என்ன தெளிவா சொல்றாரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்க போகுது அப்படின்னா, அந்த தேர்தலில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போகுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான் அப்படின்ற கிரெடிட்டை இப்பவே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எடுத்துக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விஜய்க்கு ஆளுமை இருக்கா இல்லையா, படத்துல நடிக்கும்போது அவர் ரியல் ஹீரோ தான் இருக்காரா, ரியல்ல அவரால் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை சமூக வலைதளங்களை தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கேட்டுட்டே இருந்தா அவர் கூடவே இருக்க எது சொன்னாலும் கை தட்டுற விசிலடிச்சாங்க குஞ்சுகள் கம்முன்னு இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல, எல்லாத்துக்குமே கை தட்டிட்டே தான் இருந்தாங்க. அவரே வந்து அவருடைய முதல் மாநாட்டுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விசிலடிச்சாங்க குஞ்சுகளா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அவரை சுத்தி இருக்கிறவங்களே விசிலடிச்சாங்க குஞ்சுகளா தான் இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆளுமை இருக்கு? பிரசாந்த் கிஷோரை மேடை ஏற்றி பேச வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா அதிகமா பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து தட்டு தடுமாறி நிறைய திக்கி பார்த்துலாம் படிக்கிறாரு. ஸோ அரசியல்ல நிறைய பேர் பார்த்து படிக்கிற தலைவர் இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் அவர்களே பார்த்து தான் படிப்பாரு. இருந்தாலுமே அவர் இப்பதான் அரசியல்ல வந்த வராரு. பார்த்து படிச்சாலுமே கொஞ்சம் தடுமாறாம ஆஹ் நிதானமா நல்லா படிச்சிருந்தாரு அப்படின்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. ஒருவேளை அவர் அப்படி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாருன்னா அப்பயாச்சும் பிரஸ் மீட்டை சந்திப்பாரா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியை மக்கள் எல்லாமே சமூக வலைதளம் மூலமா கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா விஜய் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுக்கு மேல நிறைவு பெற்றுச்சு. ஆனா இன்னுமே வந்து ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து படத்துல டைலாக் பேசுற மாதிரி என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை பார்த்து பார்த்து தான் பேசுறாரு. அவர் நேரடியா பிரஸ் மீட் கொடுக்கும் போது செய்தியாளர் கேட்கிற கொஸ்டின்ஸ்லாம் அவருக்கு பதில் சொல்ல தெரியாது. அதனாலதான் தொடர்ந்து வந்து பிரஸ் மீட்டை தவிர்த்துட்டே இருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவரோட அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் படத்துல நடிக்கிற மாதிரி டைலாக் எழுதி கொடுத்தா அதை பார்த்து பார்த்து தான் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் சொந்தமா தான் யோசிச்சு பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ இதுல இன்னும் நிறைய பேச வேண்டியது இருந்துட்டே இருக்கு. இதுவே போதும்னு நினைக்கிறேன். விஜய் பத்தி உங்களுடைய கருத்துக்கள், தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்குமா இல்லையா, எவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ் வாங்குவாங்க அப்படின்ற உங்களோட கருத்து எல்லாமே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போயிடுங்க.